தங்கத்தால் வேய்ந்திருக்காங்க. இது செப்புக்கூரைன்னு சொல்கிறது. நாம் வந்து நித்தபடியும் வாயில நம்ம மனசை உள்ளுக்குள்ள மூச்சில் சுவாசிக்கிறோம் இல்லையா, அந்த சுவாசம் ஒரு நாளைக்கு 21,600 முறை இருக்கணும். நம்ம அதுக்கு மேலே சுவாசிக்கிறோம். 21,600 முறை சுவாசிக்க இருக்கணுங்கிறதுனால தான் தங்கத்தால் 21,600 தங்க ஓடுகள் இதில் போட்டிருக்காங்க. நம்முடைய நாடி நரம்புகள் நமக்கு 72,000 இருக்குது.
சிவாய நம.
அதை தங்க ஆணிகளாக அதில் அடிக்கிற 72,000 நாடி நரம்பு ஆணிகளாக அடிச்சிருக்காங்க.
சிவாய நம.
நமக்கு உள்ள 9 வாசல் இருக்கே, அது 9 வாசல் தான் 9 சக்திகள், 9 கலசங்கள்.
சிவாய நம. சக்திகள்.
நம்மளுடைய உடம்பு எப்படி அமைஞ்சிருக்கோ அது மாதிரி தான் சிதம்பரம் கோயில் அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ளே வர்ற 4 வாசல் மாதிரி இங்கே ஒரு 4 வாசல், மெயினான ஒரு வாசல் இருக்கு.
வாசல்.
9 வாயில்கள், வாயிலும் 9 அமைஞ்சிருக்கு இந்த கோயிலில்.
சரி.
நம்ம 3 சபை வெளியில் பார்த்தோம் இல்லையா, ராஜசபை, தேவசபை
கனகசபை.
தேவசபை.
பார்த்தோம் இல்லையா. இது வந்து சித் சபைன்னு பேர். பொன்னம்பலத்துக்கு சித் சபை.
சி.
சித்னா அறிவு, உயிர் அப்படின்னு அர்த்தம். இது கனக சபைன்னு பேரு. இது அபிஷேக மண்டபம்.
கனகசபை.
கனக சபாபதி இது மாதிரி பேர் வச்சிருப்பாங்க.
ஆமாம், கனகசபை.
கேள்விப்பட்டிருக்கியா? கனக சபை, கனக சபாபதி.
சபாபதி பேர் வச்சிருப்பாங்க.
நடராஜர் வந்து வருஷத்துக்கு 6 முறை இந்த மண்டபத்துக்கு வருவார். 3 திதியிலையும் 3 நட்சத்திரத்திலையும் வருவார் இங்க. அது ஒரு நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம், ஒரு நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனம், ஆனி உத்திரம், ஒரு நட்சத்திரம் சித்திரை திருவோணம்,
தொல்லோன் தொல்லோன். சித்திரை திருவோணம்.
திருவோணம்.
ஒரு திதி மாசி திரையோதசி,
மாசி.
புரட்டாசி திரையோதசி, பங்குனி திரையோதசி.
6 நாள்.
ஆமா, சுவாமி வந்து 6 அபிஷேகத்துக்கு இங்க வருவார். 2 அபிஷேகம் வந்து ஆருத்ரா தரிசனமும் ஆனி திருமஞ்சனம் ராஜசபையில எல்லாருக்கும் காட்சி கொடுப்பார்.
ராஜசபை.
மூலவரே உத்சூரா வந்து தேர்லயே வீதி உலா வருவார். இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய உடம்புல உள்ளுக்குள்ள இயங்குறது மூச்சு. அதை பார்க்க முடியுமா? அதை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
நம்ம வந்து இப்ப மூச்சு இழுத்து விடுன்னு சொன்னா இழுப்போம், நிறுத்தினா நிறுத்துவோம். நமக்கு டேலண்ட் இருக்கு. நாம தூங்கும்போது நமக்கு அந்த டேலண்ட் இல்லை, ஏன்னா அது தானே நடைபெறுது. அப்ப நம்மளுடைய உயிர் மூச்சு தான் அடிப்படை உயிருக்கு. அதனாலதான் இறைவன் முதல்ல இங்க எப்படி காட்சி கொடுக்குறார்? மூச்சு வடிவில் காட்சி கொடுக்குறார். நம்மளுடைய மூச்சு தான் சுவாசம்னு சொல்றோம். சுவாசனே சுவாசம். ஒரு நாளைக்கு 21,600 முறை ஒரு ஒரு மனிதனும் சுவாசம் பண்ணணும். அப்ப நம்ம அந்த சீரான உடலமைப்புல இருப்போம். இது எப்படி உடம்பு மூச்சு இருக்கோ அது மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற நடராஜருடைய நர்த்தனம் என்ன, எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கு இல்லையா இதயம் துடிப்பு. இதயம் எப்படி நமக்கு துடிக்குதோ அதை வந்து அறிஞர்கள்லாம் காஸ்மிக் எனர்ஜி, காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது உலகத்தினுடைய ஆட்டத்தினுடைய மையப்புள்ளி, உலக இயக்கத்தினுடைய மையப்புள்ளின்னு சொல்லப்படுறது. உலக இயக்கம் எப்படி இருக்குன்னா எம்பெருமானுடைய தாண்டவத்தினுடைய இயக்கத்துல தான் உலகமே இயங்குது.
அதனால தான் ஆதியிலேயே சிதம்பரம் உலக கோயில்களில் முதன்மையான கோயில். கோயில்னாலே சிதம்பரம்னு சொல்லப்பட்டிருக்கு பெரிய புராணத்தில்.
படைக்கப்பட்டது.
அதனால் இங்கே என்ன செய்யணும்னா, நாம் வந்து தரிசனம் பண்ணி சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதாவது சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, இப்போ நான் சொன்ன பேசிக்லாம் மனசுக்குள்ளே வச்சுங்க. இங்கே வந்து எப்படி ஒரு ஒரு கோயிலுக்கும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசங்கிற பஞ்சபூத கஷேத்திரத்தில் திருவண்ணாமலை அக்னியாகவும், திருக்காளஹஸ்தி காற்றாகவும், காஞ்சிபுரம் திருவாரூர் ரெண்டும் பூமியாகவும், திருவானைக்காவல் நீராகவும் இருக்கும். சிதம்பரம் பாக்கி எல்லாமே நம்ம உணர்றோம், வடிவத்தை பார்க்குறோம், தண்ணியை பார்க்குறோம் இல்லையா, அக்னியை பார்க்குறோம்.
எல்லாம் பார்க்குறோம்.
ஆகாசத்தை எப்படி பார்க்கறது? அதுக்கு தான் ஆகாசத்தை இங்கே எம்பெருமானுடைய வடிவம் தான் இந்த ஆகாசம்.
சிதம்பரத்தில் தான் பார்க்கணும். சிதம்பரத்தை வடிவில் பார்க்கணும்.
ஆகாசம் நமக்கு கண்ணுக்கு தெரியல, ஒரே ஸ்பேஸாக இருக்கு, அண்டவெளின்னு சொல்கிறோம். அதை நம்ம எப்படி பார்க்கறதுனா கண்களால் பார்க்க முடியாது, புறக்கண்களால், அகக்கண்களால் தான் பார்க்க முடியும். அப்போ அதுக்கு தான் நம்ம முன்னிலே ஒரு ஒரு சன்னதியை பார்த்து வந்தோம் இல்லையா, அந்த முறைப்படி தரிசனம் பண்ணாதான் நமக்கு அது புரியும்.
புரியும்.
இந்த அகக்கண்ணை